பன்னிரெண்டு வயது பதிமூணு வயதுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் கூட பொதுவாக பாதிக்கப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிசிஓடி பிசிஓஎஸ்ன்னு சொல்கிறது தான். அது என்ன பிசிஓடி தெரியும், பிசிஓஎஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிசிஓடின்றது நம்ம சினைப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டிகளை தான் நம்ம பிசிஓடின்னு சொல்கிறோம். இது பெருசாக வந்து ஹார்மோனை வந்து அந்த அளவுக்கு பாதிக்காது. மாதவிடாயில் வந்து இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாமே தவிர நம்மளோட ஹார்மோனை பெரிய அளவில் இது பாதிக்காது. ஆனால் பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் இருக்கும்போது பார்த்தோம்னா நம்மளோட கம்ப்ளீட் எண்டோக்ரைன் சிஸ்டம் வந்து கொலாப்ஸில் இருக்கும். நம்மளோட தைராய்டு ஹார்மோன், அதுக்கப்புறம் அட்ரினல் ஹார்மோனில் பிரச்சனை இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கும், தேவையில்லாத பிம்பிள்ஸ், டிஸ்கலரேஷன்ஸ் இருக்கும், இதெல்லாமே இருக்கும். ஸோ ஓவர் ப்ளீடிங் இருக்கும், இல்லைன்னா டூ த்ரீ மந்த்துக்கு கூட நம்மளுக்கு பீரியட்ஸே வராத கண்டிஷன் கூட இருக்கும். இதெல்லாம் இருக்குது அப்படின்னா பிசிஓஎஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பிசிஓஎஸ் ஏன் அவ்வளோ சிவியராக சொல்கிறோம், அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டீங்க, ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸில் கொண்டு போய் விடும்.
இது உங்களை
இந்த பிசிஓஎஸ் இருக்கும் போது அதை நம்ம கண்டுக்கல அப்படின்னா நீர்க்கட்டியோடு நிற்காது, இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, குழந்தையின்மை பிரச்சனையை வந்து அது காஸ் பண்ணும். இதை தவிர்த்து இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னு சொன்னேன் இல்லையா, இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னா நம்மளோட கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் வந்து ரத்தத்தில் ப்ராப்பராக வந்து கலக்காது, இல்லைன்னா வந்து அந்த கான்ஜுகேஷன் சொல்லுவோம், அந்த க அந்த தன்மை வந்து கம்மியாக இருக்கும். இதனால டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ் கூட வரலாம். ஸோ இதே இன்னும் காம்ப்ளிகேஷன்ஸ் போனோம் அப்படின்னா ஹார்ட் டிசீஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாதிரி.
ஸோ இந்த பிசிஓஎஸை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விடவே கூடாது. நான் வந்து ஃபுட் மூலமாக, எக்ஸசைஸ் மூலமாக, டயட் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் பண்ணாலும் இது கூட சேர்ந்து ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நம்ம சொன்னோம் இல்லையா, எண்டோக்ரைன் சிஸ்டத்தில் வரக்கூடிய ஒரு மாறுதல்னால தான் இந்த பிசிஓஎஸ்லாம் வந்து காஸ் ஆகுது. இப்போ நம்ம ஹார்மோன் லெவல்ஸ்ன்னு சொல்லும்போது ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரான், அதாவது ஆண்ட்ரோஜன்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இருக்கும். இதில் ஈஸ்ட்ரோஜன் தான் வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்கணும். இந்த பிசிஓஎஸ் கண்டிஷனில் என்ன ஆகும் அப்படின்னா ஆண்ட்ரோஜன் லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது மூலமாக நம்ம என்னெல்லாம் பிரச்சனைகள் சந்திப்போம்னா, தேவையில்லாமல் முகத்தில் வந்து தாடி மாதிரி, மீசை மாதிரி ரோமங்கள் வளர்றது, அது போக வந்து நம்மளுக்கு முடி உதிர்தல் இருக்கிறது, அதிகப்படியான ரத்தப்போக்கு வர்றது மாதவிடாய் காலங்களில், பாடி வந்து வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கிறது, ஒபேசிட்டி, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதை நம்ம ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து சரிப்படுத்திக்க முடியும். இதுக்கான தீர்வு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி சிகிச்சை முறையில் சிறப்பாக இருக்குது. நம்ம வந்து எவ்வளோ டேப்லெட்ஸ் எடுத்துட்டேன் டாக்டர், ஆனால் எனக்கு வந்து டேப்லெட்டே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை, எனக்கு வந்து என்ன என்ன பண்ணியும் எனக்கு தீர மாட்டேங்குது, பாடி வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, மாசத்துல வந்து எனக்கு வந்து மாதம் மாதம் வர பீரியட்ஸ் எனக்கு வந்து சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு, இன்னுமே எனக்கு வந்து பீரியட்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேரை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு டேப்லெட்டை வந்து அந்த நேரத்துக்கு எடுக்கிறத தவிர்த்து என்ன காரணம்ன்றதை ப்ராப்பராக கண்டறிஞ்சு அதுக்கான ஒரு ஒழுங்கான சிகிச்சை முறை எடுக்கும்போது மட்டும்தான் இதுக்கான தீர்வை வந்து நம்ம வந்து அடைய முடியுமே தவிர, ஒரு டெம்பரரியான நான் கடையில் போகிறேன், மாத்திரை வாங்கி போட்டுக்கிறேன், எனக்கு அந்த நேரத்துக்கு ஓகே அப்படின்றது வந்து இதுக்கான தீர்வு கிடையாது.
பிசிஓடி இந்த.
பிசிஓஎஸ்க்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்தில் வரக்கூடிய ஒரு கோளாறுனால தான் இந்த பிசிஓடி பிசிஓஎஸ்ன்றது இவ்வளோ ஒரு பயப்படக்கூடிய ஒரு நோயாக இருக்குது. நம்ம இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணோம், ஹார்ட் டிசீஸ் கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி தடுத்துக்கணும் அப்படின்னா இந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணுறது மூலமாக மட்டும்தான், சீரமைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சீரமைக்கிறது மூலமாக மட்டும்தான் ஒரு நிரந்தர தீர்வை வந்து நம்ம இதில் அடைய முடியுமே தவிர்த்து நம்ம ஃபுட்டு மூலமாக மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னா நோயின் காரணம் உள்ளேயே இருக்கும்போது நோய் வந்து தீராது இல்லையா? ஸோ அந்த காரணத்துக்கு என்ன மருந்து எடுக்கணுமோ அதை எடுத்துக்கணும். இதுக்கான தீர்வு வந்து ஹோமியோபதி சிகிச்சை முறையில் சிறப்பாக இருக்குது. நம்ம நிறைய பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஹோமியோபதிக் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறது நல்லது.